ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேரில் கவனிக்குங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேலமில் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காருல. ஸோ அந்த தவெகவோட மாநாடு சேலத்தில் கண்டக்ட் பண்ணும்போது அங்கே வந்து ரெண்டு உயிர்கள் வந்து போயிருக்கு. அங்கே வெயில வந்து அவ்வளோ கொளுத்தது, தண்ணி இது பந்தல் கூட வைக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்காரு விஜய் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி விமான நிலை விமானத்தை வச்சு நீங்கள் தனியாக நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்க. ஆனால் ஒரு உங்களோட சார்ந்த மக்கள் தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் உங்கள் வீடு சொல்கிறீங்க. அந்த எட்டு கோடி மக்களுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் கூட வைக்க வசதி இல்லாத ஒரு தவெகவோட தலைவர் கட்சியார் அப்படின்னு கேட்குறாங்க. இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாப்புல, பிளாக் டிக்கெட் மட்டும் ரெண்டாயிரம் மேலே விற்றுருக்காப்புல, முப்பது வருஷம் ஊழல் பண்ணியிருக்காப்புல. ஸோ எல்லாம் பண்ணியுமே ஏன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, ஸோ இன்னும் நல்ல விஷயம் அவர் பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த ரோடு வசதி இல்லை, இந்த ஊழியர்களோட பிரச்சனை, அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னு பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துக்கு என்ன தேவை, நாங்கள் வந்தால் நாங்கள் தூய ஆட்சியை கொடுப்போம், நாங்கள் ஊழல் படியாத ஆட்சியை கொடுப்போம், நாங்கள் எல்லா சின்ன பசங்கள்லாம் அவங்க அப்பா அம்மாட்டுங்களுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவாங்க, ஸ்டாலின் அங்கிள் கேட்டுச்சு அங்கிள், இந்த மாசு தெரியுதா அங்கிள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ ரொம்ப அது கீழே வந்து த- த- விஜய் ஃபேன்ஸ் வந்து தளபதி தளபதி டிவிகே டிவிகே தளபதி அப்படி கத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது, தற்கொலைத்தனமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் படம் கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. காசு கொடுக்குறீங்களே சார், மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா சார் உங்களுக்கு அப்படின்னு பேசுவார். நாற்பத்தி ஒரு பேர் கரூரில் இறந்துருக்காங்க. இவரால் ஒரு ஒரு மாநாட்டுக்கு போகிற உயிர்கள் எவ்வளோன்னு எண்ணி பார்க்க வேண்டியது சொல்லிலாம் இருக்குது. கேட்டால் கூட்டம் சொல்கிறாரு, மாசுன்னு சொல்கிறாரு, பரேட் எடுக்கிறானுங்க, என்னென்னமோ பண்ணுறானுங்க, எட்டு மணி நேரம் நிற்கிறானுங்க. இவ்வளோ பண்ணியுமே இவங்களுக்கு கூட்டம் வந்து மக்கள் போகிறாங்கன்னா எவ்வளோ தற்கொலையாக இருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். ஊழல் பண்ணுறாங்க. நான் சொல்கிற திமுகவாக இருக்கட்டும் சரி, நீங்கள் வந்து பாஜகவை அகேன்ஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா சென்ட்ரல் அகேன்ஸ்ட் பண்ணால் உங்களை தூக்கி முடிச்சு விட்ருவாங்க டெஃபினட்டாக. அதுக்குனால நீங்கள் அகேன்ஸ்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது. நாங்கள் இந்த எலெக்ஷன் தான் பார்க்குறோம். டிஎம்கே மட்டும் தான் எங்களோட விரோதி சொல்கிறீங்க. டிஎம்கே மோசமானவங்களாக இருக்கலாம், தீய சக்தியாக இருக்கலாம், என்ன சக்தியாக வேணா இருக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய வந்தீங்க, எப்படி சொல்யூஷன் கொடுக்க போகிறீங்க? நீங்களும் அதே வேலை தானே பண்ணுறீங்க. அவங்க அதே ப வெறுப்பு அரசியல் பண்ணுறாங்க, அதே வெறுப்பு அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கலையே. உங்களை நம்பி ஒரு அரசியலை பாதுகாக்க முடியல, காப்பாற்ற முடியல, வக்கு இல்லாத நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்க, வக்கு இல்லாத ஒரு திராணி இல்லாத ஒரு தலைவனாக நீ இருக்க, ஓடி போகிறீங்க. சேலமில் இப்போது அந்த மாதிரி ஒரு பாண்டிச்சேரியில் போய்ட்டு அங்கே இருக்கிறவங்கள புகழ்ந்து பேசுகிறீங்க. அங்கே இருக்கிற அர அரசாங்கம் வந்து அங்கே அடித்து ஒடுக்கி பக்கா வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே அடித்து ஒடுக்குனா ஒரு ஒரு காயம் வந்துச்சுன்னா இல்லை டிஎம்கே செய்கிற சதி பார்த்தீங்களா அப்படின்னு பேசுவாங்க. மெர்சல் ஆடியோ லான்ச்சுக்கு வெளியில் உங்கள் ரசிகர்கள் அடி வாங்க விட்டோன்னு தானே நீங்கள். ஸோ இப்படி இருக்கிற ஒரு தலைவனை வந்து மக்கள் வந்து வேடிக்கையான தலைவனை வந்து இப்போ வந்து தலைமை ஏற்க வாடா தலைமை அப்படின்னு சொல்லிட்டு தளபதியே டிவிக்கே பேசுகிறாங்க. ஸோ இவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் அந்த சாட்டை மாதிரி ஆள் தான் கரெக்டான வேலை. சீரியஸாக அதுதான் நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கும். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.